தூத்துக்குடி கடற்பகுதி வழியாக நாள்தோறும் இலங்கைக்கு பீடி இலைகள், மஞ்சள், மாத்திரைகள், அழகு சாதனப் பொருட்கள், போதைப் பொருட்கள் ஆகியன படகு மூலம் கடத்தப்படும் சம்பவம் நடைபெற்று வருகிறது. இதை தடுக்கும் வகையில் காவல்துறையினர் மாவட்டம் முழுவதும் கடற்பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தூத்துக்குடி தாளமுத்து நகர் அருகே உள்ள விவேகானந்தர் காலனி கடற்பகுதி வழியாக பீடி இலைகள் கடத்தப்படுவதாக கியூ பிரிவு காவல் ஆய்வாளர் விஜய் அனிதாவிற்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து விஜய் அனிதா தலைமையிலான காவல்துறையினர் விவேகானந்தர் காலனி பகுதி கடற்கரைக்கு சென்று சோதனையிட்டனர். அப்போது அங்கே பதிவு எண் ஏதும் இல்லாத ஆவே மரியா என்று எழுதப்பட்ட புதிய நவீன 2 என்ஜின்கள் பொருத்தப்பட்ட ஃபைபர் படகில் இலங்கைக்கு கடத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த 30 கிலோ எடை கொண்ட 40 மூட்டை பீடி இலைகள் இருப்பது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த சுமார் ரூபாய் 40 லட்சம் மதிப்பிலான 1200 கிலோ பீடி இலைகள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தியிருந்த பதிவு எண் இல்லாத நவீன ஃபைபர் படகு, இருசக்கர வாகனம் ஆகியவற்றை கியூ பிரிவு காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் தப்பி ஓடிய கடத்தல் கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து பறிமுதல் செய்யப்பட்ட பீடி இலைகள் சுங்க இலாக்கா அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது.